ஒரு ஆசிரியர் இந்த கடிதத்தை உன் அம்மா கிட்ட கொடு, நீ பிரிச்சு பாத்துறதுன்னு சொல்லி தன் மாணவனை கொடுத்து அனுப்பின உடனேயே அவங்க அந்த கடிதத்தை பிரிச்சு படிச்சு பார்த்துட்டு கதறி அழுறாங்க. அதுல என்னம்மா போட்டிருக்கு, ஏன் அழுங்குறீங்கன்னு அந்த பையன் கேட்டப்போ, இல்லப்பா அந்த ஸ்கூல்லையே நீதான் ரொம்ப புத்திசாலியான, உன்னை மேற்படிப்புக்காக நூலகத்துக்கு போக சொல்லியிருக்காங்கப்பான்னு அந்த அம்மா சொன்ன உடனேயே அந்த பையனும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகாம தினமும் நூலகத்துக்கு போய் அங்குள்ள எல்லா புக்கையும் படிச்சுட்டு வந்திருக்கான். காலங்கள் கிடக்குது. இந்த பையனுக்கு 24 வயசு ஆகும்போது அவங்க அம்மா இறந்து போறாங்க. அம்மா இருந்த பழைய வீட்டை காலி பண்றதுக்காக சுத்தம் பண்ணும் பொழுது சின்ன வயசுல தன் வாத்தியார் கொடுத்தனுப்பிய அந்த கடிதம் கண்ணுல தென்படுது. உடனே அதை ஆவலோடு எடுத்து படிச்சு பார்த்தா, உன் பையன் மூளை வளர்ச்சி இல்லாதவன், எங்களால இவனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது, ஒழுங்கா அவனை ஸ்கூல்ல விட்டு கூட்டிட்டு போயிரும்னு அந்த கடிதத்துல எழுதியிருந்திருக்கு. இதை படிச்ச உடனேயே இவரு இப்ப கதறி அழுறாரு. சரி, மூளை வளர்ச்சி இல்லாதவன் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த பையன் யார் தெரியுமா? 1879ல உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய பல்பை கண்டுபிடிச்ச அறிவியல் மேதையான Thomas Alva Edison.